அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் இந்த ஊடக மையத்திலே ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருந்தது. அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே வேலணை பிரதேச சபையிலே போட்டியிடுகின்ற ஒரு கட்சியைச் சேர்ந்த இருவர் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தொடர்பிலும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தனர்.
வணக்கம், என் பேர் கவியரன். நான் வேலணை 6ஆம் வட்டாரத்தில் காங்கிரஸ் சின்னத்தில் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுறேன். நான் உங்களோட இந்த முறை தான் முதல் முதலாக என் கருத்தை பதிவு செய்கிறதுக்கு வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால், உண்மையாக சொல்ல போனால் எங்களோட வீட்டு ஒரு பெரிய இழப்பு. அதோடு எங்களோட வீட்டில் இருந்து யாருமே அரசியல் என்ற ஒரு விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்றதில் நாங்கள் எங்களோட அம்மா இனி இல்லைன்னு இதாக பார்த்து கொண்டிருந்தவ இன்னொரு இழப்பு வரக்கூடாதுண்டு. ஆனால் என்ன செய்கிறது, நாங்கள் இப்போ உண்மையாக சொல்ல போனால் நாங்களே சரியான வழியில் சில காலங்கள் போயலை, நாங்களும் தறியட்டு திரிஞ்ச நாங்கள் தான். ஆனால் இப்போ நடக்கிற நிலவரங்களை பார்த்தா எங்களோட அரசியல் தலையீடு வந்தால் தான் எங்களை நாங்கள் திருத்தி கொண்டு இதுக்குள்ளே நாங்கள் வந்தால் தான் சில சில விஷயங்களை கட்டுக்கோப்புக்குள்ளே கொண்டு வரலாம்ன்றது அந்த ஒரு எண்ணப்பாக்கு. அது சில பேர்ட்ட தலைமத்துவமும் சரி, சில பேர்ட்ட வழிகாட்டுதலின்படி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இது என்னன்னு சொல்லி சொன்னால், நான் முதல்ல என் அப்பா யாருன்னு சொல்கிறேன். 2001ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் தேதி நாரந்தனையில் தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொன்னால் வீடு இல்லை, உதயசூரியன் அந்த 2001 உதயசூரியன் கூட்டமைப்புன்றது தெளிவாக இருக்கணும். 2004க்கு அப்புறம் தான் வீட்டுக்கு போனது. எங்கட அப்பா செத்தது கூட்டமைப்புக்கு செத்தவர், வீட்டுக்கு சாயலை. கூட்டமைப்பை வந்து உதயசூரியன் ஆனந்த சங்கிலியர் அப்படியே அவர் தனக்கு தரமாட்டேன்ட்டு அவர் அதோட போயிட்டார். அதுக்கு பிறகு வாடகைக்கு இருந்தது தான் வீடு. இப்போ கூட்டமைப்பு வந்திருக்கிறது தான் சைக்கிள். இப்போ சுமந்திரன் கட்சி தண்டை ரெண்டு கொண்டு போட்டு அவர் கொண்டு போயிட்டார். இப்போ கூட்டமைப்பு வந்து சைக்கிள் தான். இப்போ அதோட வந்து 2001 நவம்பர் மாதம் 28ஆம் தேதி நாரந்தனைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போய் கொண்டிருந்த நேரம் யார் என்று சொன்னால், ஹரி ஈழமக்கள் ஜனநாயக கட்சி EPDP அவையில் தானா ஒரு காலத்தில் மன்னர் மாறம் எனக்கு சமூக பேச்சு இது இல்லை, மன்னிச்சு கொள்ளுங்க என்ன பேச்சு பிள்ளையண்டா. EPDPயில் வந்து மதனராஜன், நெப்போலியன், சேதுபதி, கருணாகரமூர்த்தி இவைகள் 4 பேரும் சம்பந்தப்பட்டவைகள் சந்தேக நபர் பட்டியலில் இவைகள் 4 பேரும் வந்து கோர்ட்ஸுக்கு வந்தவைகள். இதில் கருணாகரமூர்த்தி வந்து சந்தேகம் நிறுவனமாகத்தால் கருணாகரமூர்த்தி என்றது யாருண்டா இப்போ ஒரு 2 தரக்கா வைஸ் சேர்மனாக இருந்த ஆள் பாருங்க, எங்கெங்கே யாராட்ட தலைமைத்துவத்துக்கு கீழே இருந்திருக்கிறோம்ண்டு ஒரு கொலை குற்றவாளி சந்தேக நபர்ன்ற இது கீழே நாங்கள் இருந்திருக்கிறோம். அப்போ அவருக்கு போதிய ஆதாரம் இல்லை என்று சொல்லி போட்டு விட்டது. அதில் சேதுபதி என்று சொல்றவர் கைதாகி சிறைச்சாலையிலேயே மரணம் அடைஞ்சிட்டார். அதில் மிச்சம் 2 பேர், மதனராஜன் மற்றும் நெப்போலியன் என்ற பேர் நாட்டை விட்டு தப்பி ஓடிட்டினோம். நாட்டை விட்டு இது எத்தனையாம் ஆண்டுன்னு சொல்லி சொன்னால் 2016ஆம் ஆண்டு எங்களோட மதிப்புக்குரிய இளஞ்செழியன் ஐயா வந்து ரெட்டை தூக்கு தண்டனை தட்டத்தை வழி மன்னிப்பு கொடுத்து பொது மன்னிப்பு கொடுத்து போயிருமன்றதுக்காக ரெட்டை தூக்கு தண்டனையும் ஆயுள் தண்டனையும் கொடுத்தவர். ஆனால் இவேல் பிடிபடையில். அதோட 2018ஆம் ஆண்டு திருப்ப யாழ் நீதிமன்றம் யார் பாதுகாப்பு அமைச்சு செயலாளருக்கு திருப்பூரும் மென்ஷன் பண்ணது என்னன்னு சொல்லி, இப்படி ஒரு வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்குது, இப்படி மதனராஜனையும் நெப்போலியனையும் திருப்பி நாடு கடத்துங்கோ என்று சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் ஒன்று கொடுத்தது. கொடுத்த இடத்துக்கு எந்த ஒரு பதிலும் இதுவரை காலம் நல்லாட்சி காலத்தில் கொடுத்தது. நல்லாட்சி காலம் போனது யார், மைத்ரி ஐயாட காலத்தில் போய், அதுக்கு பிறகு கோத்தா ஐயாட காலம் போய், ரணில் ஐயாட காலம் போய், ஜெய்வ அனுர் ஐயா வந்தும் இன்னும் இல்லை. அங்கே போன வருஷம் பிரிட்டனில் நெப்போலியன் கைது செய்யப்பட்டவர். கைது செய்யப்பட்டு அங்கத்தை உள்துறை அமைச்சு வந்து எங்கட வெளிவிவகார அமைச்சிட்ட தொடர்பு கொண்டு கேட்டது இவர் சம்பந்தமான கேஸ் சம்பந்தமான ஃபைல்களை அனுப்புங்க கொண்டு. ஆனால் எங்கட நாட்டு வெளியுறவுத்துறை அந்த பாதுகாப்பு அந்த அமைச்சு அதுகள் எந்த ஒரு முடிவுமே எடுக்கலை. இப்போ அந்த நாட்டில் அவங்க சுதந்திரமாக சுற்றி கொண்டு திரிகிறாங்க. அதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், தெரியாமல் எங்கட மக்கள் யார் இவர் ஜனாதிபதியின் பொய்யான வாக்குறுதிகளை சிலதுகளை கேட்டு இப்படி ஒரு நல்ல இதாக இருக்குமென்று சொல்லி நல்ல ஒரு வழிமுறையில் இருக்குமென்று சொல்லி தெரியாமல் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஓட் பண்ணி போட்டினோம். இப்போ ஒவ்வொருத்தரும் மூக்கில் பஞ்சு வச்ச மாதிரி கோமாளி மாதிரி சில சில கூத்துகள் காட்டி கொண்டு இருக்கிறோம். அதில் பார்த்து தலையில் அடித்து கொண்டு இருக்கிறோம். சில பேர் மருத்துவம் ஊசி போட்டு கொண்டு திரியினோம். ஒவ்வொருத்தர் இதுகளுக்கும் நாங்கள் ஒன்றும் செய்யலாமல் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். இப்போ என்னென்று சொன்னால், நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து பெரும் ஜனாதிபதி ஒரு கட்சி, அதே கட்சி தான் பாராளுமன்றத்திலேயும் பெரும்பான்மை, அதே கட்சி தான் உள்ளூராட்சியிலேயும் பெரும்பான்மை என்றால் கேள்வி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. நினைச்ச மாதிரி செய்துட்டு போயிடலாம். அவைகளுக்கு ஒரு விஷயம் மக்களுக்கு செய்யணும் அல்லது திணிக்கணும்னு நினைச்சா எடுத்தமா முடிவெடுத்தமா செஞ்சமா போனோமான்னு போயிடலாம். கேள்வி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. உள்ளூராட்சி மன்றம் விளையாட்டு இல்லை, உங்கள்கிட்ட கையில் இருக்கிற பவர். நான் மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்றது என்னென்றா, தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகளோட சம்பந்தப்பட்டவைகளுக்கு நீங்கள் உங்களோட வாக்குகளை கொடுத்து கொள்ளுங்கோ. நீங்கள் தேவையில்லாத ஒரு பெரும்பான்மையின கட்சிக்கு உங்களோட வாக்கை நீங்கள் செலுத்தி பிறகு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு நீங்கள் யோசித்த மாதிரி யோசித்து கொண்டிருக்காதீங்க. நீங்கள் சொல்லலாம் எங்களுக்கு இனி இல்லை என்று தெரிஞ்சவர் ஊருக்குள்ள நல்ல தலைவரை தான் கொண்டு வந்து போட்டிருக்கிறோம் என்பிபியிலேருந்து. அங்கே அவையல் என்பிபி என்ற கட்சியின் ரூல்ஸ் வேறு, அவையல் என்ன நினைக்கணுமோ அதின் ஒழுங்கின்படி தான் இவையல் போகலாம். சுயேட்சமான முடிவுகள் எங்களை மாதிரி ஒரு பார் கவுன்சிலேயோ போய் சண்டை பிடிச்சி இப்படித்தான் செய்யணுமென்று இல்லாமல் அவையல் சொல்லலாது. ஹெட் ஆஃபீஸில் இருந்து ஆர்டர் வரும், இந்த தான் இது, இதைத்தான் நீ செய்யணுமென்று சொல்லி என்பிபிக்கு வரும். அதை வாயை மூடிக்கொண்டு செய்கிற ஒரு பிரதிநிதி தான் நீங்கள் தெரிவு செய்ய போகிற என்பிபி பிரதிநிதி. நீங்கள் அவையல்கிட்ட போய் திருப்பி கேட்டாலும் அவர் இதைத்தான் சொல்லுவார், ஐயோ தம்பி ஒன்றும் செய்யல அதரா குறை நிற்காதேன்னு தான் சொல்ல போகிறார். தயவு செய்து இந்த வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொஞ்சம் மக்கள் யோசித்து முடிவெடுத்துக் கொள்ளுங்க. தமிழ் கட்சிகளை கொஞ்சம் கருத்தில் கொள்ளுங்க. நன்றி.
வணக்கம். நேற்றைய தினம் இந்த ஊடக மையத்திலே ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருந்தது. அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே வேலணை பிரதேச சபையிலே போட்டியிடுகின்ற ஒரு கட்சியைச் சேர்ந்த இருவர் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தொடர்பிலும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தனர். உள்ளூராட்சி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே இவ்வாறான சேரடிக்கும் குற்றச்சாட்டுக்கள், எமது கட்சி மீதான சேரடிப்புகள் ஏன் மேற்கொள்ளப்படுகின்றன, இதன் பின்னணியிலே எவ்வாறான நோக்கங்கள் இருக்கின்றன என்பது தொடர்பிலே எங்களுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தார்மீக கடமை இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். நேற்றைய தினம் குறிப்பிட்ட விடயங்களுள் குறிப்பாக 2001ஆம் ஆண்டு நாரந்தனை பகுதியிலே ஏற்பட்ட ஒரு தேர்தல் வன்முறையிலே ஒருவர் உயிரிழந்திருந்தார், சிலர் காயமடைந்திருந்தார்கள். உண்மையிலேயே வேதனையான விடயம். அவ்வாறான சம்பவங்கள் நடைபெறக்கூடாது. அவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு உரிய தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இருந்தாலும் குறித்த வழக்கு தொடர்ந்தும் நீதிமன்றத்தில் இருக்கின்ற நிலையில் அது தொடர்பில் தற்போதைக்கு எந்த விதமான கருத்துக்களை நாங்கள் தெரிவிக்க விரும்பவில்லை. இருந்தாலும் உள்ளூராட்சி தேர்தல் ஒன்று நெருங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையிலே ஏன் இவ்வாறான விடயங்கள் பேசுபொருளாக்கப்படுகின்றன? இவ்வாறான விடயங்களை பேசுபொருளாக்குவதனூடாக என்ன நன்மையை அடைய முனைகிறார்கள்? இவ்வாறான சேரடிப்புகள் ஒன்றும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலோ, ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை பொறுத்தவரையிலும் புதியவை அல்ல. கடந்த காலங்களிலும் இவ்வாறான பலர் இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வினைத்திறனான செயற்பாடுகளையும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வேலை திட்டங்களையும் அதனுடைய நடைமுறை சாத்தியமான அரசியலையும் எதிர்கொள்ள முடியாதவர்களும் தேர்தலிலே இறங்கி இருக்கின்ற போதிலும் மக்கள் மத்தியில் எவ்வாறான விடயங்களை கூறி தம்மை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற அறிமுகம் இல்லாதவர்களும் தங்களை அறிமுகப்படுத்துவதற்காக, தங்களுடைய அரசியலை முன்கொண்டு செல்வதற்காக, தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்காக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மீது இவ்வாறான சேரடிப்புகளை மேற்கொண்டு வருவதுதான் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக இந்த வேலணை பிரதேச சபையை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் 1998ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இன்று வரையிலே வேலணை பிரதேச சபை ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினாலேயே வழிநடத்தப்பட்டு வந்திருக்கின்றது. வேலணை பிரதேசத்திலே முன்னெடுக்கப்பட்ட அனைத்து வேலை திட்டங்களும் அபிவிருத்தி திட்டங்களும் EPDP-யினால் மேற்கொள்ளப்பட்டவையாகவே இருக்கின்றன. இருந்த போதிலும் அவ்வாறான வேலை திட்டங்களில் எந்த விதமான பிழைகளையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த அளவிற்கு அங்கே மேற்கொள்ளப்பட்ட வேலை திட்டங்கள் வெளிப்படைத்தன்மையானவையாகவும் நேர்மையானவையாகவும் ஊழலற்றவையாகவும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான சூழலிலேதான் கடந்த கால அவலங்களையும் கடந்த கால சேரடிப்புகளையும் வெளிப்படுத்தி தங்களுடைய அரசியலை முன்னெடுக்க முயல்கிறார்கள். இந்த நாட்டிலே கடந்த காலத்தில் யுத்தம் ஒன்று இடம்பெற்றது. யுத்தம் இடம்பெற்ற காலங்களிலே பல்வேறு தரப்புகளும் அவலங்களை சந்தித்திருக்கின்றார்கள். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வேலை திட்டத்தை முன்கொண்டு சென்றார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நூற்றுக்கணக்கான தோழர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு கொலை செய்யப்பட்ட தோழர்களுடைய பிள்ளைகள், மனைவிகள் இன்று அனாதரவானவர்களாக இந்த மண்ணிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான அவலங்களை வைத்து EPDP-யாலும் அரசியல் செய்ய முடியும். ஆனால் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அவ்வாறான ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்ய வேண்டிய தேவையில்லை என்று நம்புகிறது. ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினால் முன்னெடுக்கப்பட்ட அன்றாட பிரச்சினைகள் தொடர்பான தீர்வு, அபிவிருத்தி தொடர்பான வேலை திட்டங்கள், அரசியல் தீர்வு தொடர்பிலே ஒரு நடைமுறை சாத்தியமான அணுகுமுறை, இவையெல்லாம் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை தொடர்ந்தும் மக்கள் மத்தியில் பிடிமானத்தோடு இருக்க செய்து கொண்டிருக்கின்றது. எனவே கீழ்த்தரமான அல்லது ஏனையவர்களுடைய அவலங்களில் அரசியல் செய்து மக்கள் மத்தியில் எங்களை அறிமுகப்படுத்தி அனுதாபம் தேட வேண்டிய தேவை EPDP-க்கு இல்லை.
இந்த மக்கள் மத்தியிலே தங்களை அறிமுகப்படுத்த முடியாதவர்கள் தான் இவ்வாறான கீழ்த்தரமான செயல்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றோம். ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிராக அரசியல் செய்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை தோற்கடிக்க விரும்புகிறீர்களாக இருந்தால், அல்லது நீங்கள் வெற்றி பெற்றுக் கொள்ள விரும்புகிறீர்களாக இருந்தால் அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். அதற்கான தகுதியை உங்களிடம் வளர்த்துக் கொள்ளுங்கள். நேற்றைய தினம் அந்த ஊடக சந்திப்பிலே கருத்து தெரிவித்திருந்த தம்பி ஒருவர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடுவது ஏன் என்ற கேள்வி கேட்கிறார். அதாவது தான் அந்த தேர்தலிலே போட்டியிடுவது தற்போது தேசிய மக்கள் சக்தியை வெல்லவிடக் கூடாது என்பதற்காக தங்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அதற்கு அவர் சொல்கின்ற காரணம் வேடிக்கையானதாக இருந்தது. அவர் சொன்ன விடயம் சரியானதாக இருந்தாலும் எமது பிரதேசங்களிலே இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் தான் ஆள வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவர் மத்தியிலே இருப்பது நியாயமானதாக இருந்தாலும் அவர் சொன்ன விடயம்தான் கன்றாவித்தனமானதாக இருந்தது. அதாவது அவர் சொல்கிறார், ஏற்கனவே ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியை சார்ந்தவராக இருக்கின்றார், நாடாளுமன்றம் தேசிய மக்கள் சக்தியிடம் இருக்கிறது. இவ்வாறான பின்னணியிலே உள்ளூராட்சி சபைகளும் தேசிய மக்கள் சக்தியிடம் சென்றால் நாடாளுமன்றத்திலும் ஜனாதிபதியினாலும் முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களை சுட்டிக்காட்டுவதற்கு அல்லது அவற்றை எதிர்ப்பதற்கான ஒரு பொதுத்தளம் இல்லாமல் போய்விடுமா? அந்த சகோதரர் நினைத்துக் கொண்டிருக்கிறார், நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற தீர்மானங்களும் ஜனாதிபதியினுடைய நிறைவேற்று அதிகாரத்தினுடைய அடிப்படையிலே முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களையும் உள்ளூராட்சி சபைகளிலே பிரஸ்தாபிப்பதன் ஊடாக அவற்றை சுட்டிக்காட்டுவதன் ஊடாக தடுத்து நிறுத்த முடியும் என்ற அரசியல் புரிதலோடு தான் அவர் தேர்தலிலே எதிர்கொள்கின்றார். பாவம், அவரை குறை சொல்லி குற்றமில்லை. கடந்த காலங்களிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே நடக்கின்ற விடயங்களுக்கும் ஐக்கிய நாடுகள் சபைகளிலே நடக்கின்ற விடயங்களுக்கும் இங்கே மாகாண சபைகளிலும் உள்ளூராட்சி சபைகளிலும் தீர்மானங்களை நிறைவேற்றிய அதி புத்திசாலிகளினுடைய தலைமையிலே வளர்ந்தவர்கள் இப்போதும் கடந்த காலங்களிலே மாகாண சபை தேர்தல் நடைபெறுகின்ற போது மாகாண சபை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கரங்களுக்கு சென்றிருக்குமாக இருந்தால், அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தனுடைய கரங்களுக்கு செல்லுமாக இருந்தால் மாகாண சபையிலே குறிப்பிடத்தக்க அளவு அதிகாரங்கள் இருக்கின்றது என்பதை அவர் வெளிப்படுத்தி விடுவார். எனவே அவரை தோற்கடித்து மாகாண சபைகளிலே எதுவுமே இல்லை என்ற ஒரு செய்தியை வெளிப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காகவே மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதாக சொல்லி போட்டியிட்டவர்களுடைய முதுகில் தற்போது ஏறி அவர்களுடைய சைக்கிளில் ஏறி சவாரி விட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த தம்பி இவ்வாறு ஒரு தவறான புரிதலோடு இருப்பது ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ஆனால் இது தொடர்பிலே மக்கள் தெளிவடைய வேண்டும். அதே போன்று இவ்வாறான ஊடக சந்திப்புகள் தொடர்ச்சியாக கடந்த காலங்களைப் போன்று இன்னும் நடைபெறக்கூடும். அவ்வாறானவர்களுக்கு ஒரு விடயத்தை சொல்கின்றோம். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி வெளிப்படையாக இருக்கிறது, நேர்மையாக செயற்படுகிறது. அது தொடர்பிலே முன்னெடுக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்வதற்கும் அவற்றை மக்கள் மத்தியிலே தெளிவுபடுத்துவதற்கும் நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் கீழ்த்தரமான அரசியல் செய்ய விரும்பவில்லை. எங்களாலும் கடந்த கால அவலங்களிலே யார் மக்களுக்கு ஏற்படுத்தினார்கள், கடந்த காலங்களிலே அவலங்களின் பின்னணியிலே யார் இருந்தார்கள் என்று தெளிவாக கதைக்க முடியும். எங்களாலும் புங்குடுதீவு பகுதியிலே இடம்பெற்ற வித்தியா படுகொலையின் போது யார் யாரெல்லாம் அரசியல் செய்தார்கள் என்று கதைக்க முடியும். எங்களாலும் தீவகத்திலே தனியார் தொண்டு நிறுவனம் என்ற பெயரிலே ஒன்றை பதிவு செய்துவிட்டு புலம்பெயர் நாடுகளிலிருந்து பணத்தை பெற்று மரம் நடுவதாக யார் மரக்கணக்கு காட்டினார்கள் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் அவற்றை பற்றி பேசி ஒரு கீழ்த்தரமான அரசியலை நாங்கள் இங்கே செய்ய விரும்பவில்லை. எனவே அன்பான மக்களே, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறான காலகட்டங்களிலே வெளிவருகின்ற கருத்துக்கள் என்பது ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிராக வெளிவருகின்ற கருத்துக்கள் என்பது அவரவர்கள் தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்காகவும் தங்களுடைய அரசியல் அறிமுகத்தை பெற்றுக் கொள்வதற்காக முன்வைக்கிறார்களே தவிர ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களிலே தெளிவாக இருக்கிறது. அவர்கள் முன்வைக்கின்ற கருத்துக்கள் எவையும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினால் முன்னெடுக்கப்பட்ட மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களை கேள்விக்கு உட்படுத்துவதாக இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்கள், மக்கள் நலன் சார்ந்த அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை யாரும் தொட்டு கூட பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு வெளிப்படைத்தன்மையானதாகவும் நேர்மையானதாகவும் எங்களுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மனதில் நிறுத்தி எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஆளுமை உள்ள தரப்பாக தங்களை அடையாளப்படுத்தி இருக்கின்ற உள்ளூராட்சி கட்டமைப்புகளை செயற்படுத்தும் ஒரு அனுபவம் உள்ள தரப்பாக தங்களை வெளிப்படுத்தி இருக்கின்ற ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினருக்கு உங்களுடைய வாக்குகளை அளித்து அவர்களை பலப்படுத்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்துக் கொள்கின்றோம். நன்றி.
இலங்கைக்கு விஜயம் செய்த இந்திய பிரதமர் தமிழ் கட்சிகளுடைய தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்திருந்தார். இந்த சந்திப்பிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சந்திப்பிலே ஈடுபட்டிருந்த நிலையில ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அந்த சந்திப்பிலே இடம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் கடந்த ஆட்சி காலங்களிலே இந்தியாவுடன் அதிக உறவை கொண்டிருந்தவர் டக்ளஸ் தேவானந்தா என்பது பலருக்கு தெரியும். இந்நிலையில் அவருக்கு மோடியினுடைய சந்திப்பு நிராகரிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன?
இல்லை, மோடியினுடைய சந்திப்பு, குறிப்பாக இந்திய பிரதமர் கௌரவ நரேந்திர மோடி அவர்களுடைய சந்திப்பு தொடர்பிலே எங்களுடைய செயலாளர் நாயகத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவர் இங்கே யாழ்ப்பாணத்திலே தற்போது தங்கியிருப்பதனால் உடனடியாக சென்று அந்த சந்திப்புகளில் கலந்து கொள்ளும் அளவிற்கு அந்த நேர அட்டவணை அல்லது நேர ஏற்பாடுகள் இல்லாத காரணத்தினால் தான் அவரால் இந்த சந்திப்பிலே கலந்து கொள்ள முடியவில்லை. அடுத்ததாக சந்தித்தவர்கள் பல்வேறு கருத்துக்களை கூறியதாக கூட செய்திகளிலே வெளியாயிருந்தது. அதாவது இந்திய பிரதமர் அவர்களிடம் எமது மக்களுடைய பிரச்சனைகள், அதாவது 13வது திருத்தச் சட்டம் தொடர்பாகவும், அதே போன்று இந்திய கடற்தொழிலாளர்களுடைய அத்துமீறல்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்ததாகவும், இந்த நிலைப்பாடுகள் அனைத்துமே எங்களுடைய செயலாளர் நாயகத்தினால் கடந்த காலங்களில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலைப்பாடுகளாகவே அமைந்திருக்கின்றன. ஆக ஒரு மகிழ்ச்சியான செய்தி இங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கடந்த பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக எந்தவித தளம்பலுமற்ற முறையில் என்ன விடயங்களை தெரிவித்தார்களோ, என்ன விடயத்தை இந்தியாவிடம் வலியுறுத்தி கொண்டு வந்திருந்தாரோ அந்த விடயத்தை தான் தற்போது சென்றிருப்பவர்கள், சென்று சந்தித்திருப்பவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
அழைப்பு விடுக்கப்பட்டு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் செல்லவில்லையா?
செல்லவில்லை என்பதை விட செல்வதற்குரிய நேர அவகாசம் இருக்கவில்லை என்பதுதான் சரியான.
ஒரு
தமிழ் தேசிய கட்சிகளுடன் சந்திப்புக்கு கூட்டாக விட சொல்லி அழைப்பு விடுக்கப்பட்டதா அல்லது பிறதொரு சந்திப்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதா?
இல்லை, அது தொடர்பிலே தெளிவுபடுத்தப்படவில்லை. பிரதமர் வருகின்றார், அவருடனான சந்திப்புக்கான நேரம் ஒதுக்கீடுகள் பற்றி பேசப்பட்டிருந்தது. அவர் ஏற்கனவே யாழ்ப்பாணத்திலே பல்வேறு நேர ஒதுக்கீடுகளிலே பல்வேறு நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்றுவதற்கான அல்ல வேறு வேலைப்பளுக்கள் இருந்தமையாலும் கொழும்பு சென்று பிரதமரை சந்திப்பதற்கான நேர அவகாசம் இல்லாததாலும் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லை.
கடந்த அரசாங்கங்களில் கடற்தொழில் அமைச்சராக இருந்து மீனவ பிரச்சினைக்காக பல்வேறு விடயங்களை மேற்கொண்ட முன்னாள் அமைச்சர் பாரத பிரதமர் வருகின்ற பொழுது அவரை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி இருக்கலாம் அல்லவா?
இல்லை, கடந்த காலங்களிலே பாரத பிரதமர் பாரத தரப்புகளோடு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்துச் சென்று இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்ற விடயத்திலே மிகவும் கரிசனையாக ஈடுபட்டவர் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். இம்முறை பாரத பிரதமரை சந்திப்பதற்கு கிடைத்த அழைப்பை ஏற்று அங்கே சென்று சந்திப்பதற்கான கால அவகாசம் போதாமையினால் அவரால் பங்கு பெற்ற முடியவில்லை.
அதாவது இந்திய பிரதமர் இலங்கை வந்திருந்த நிலையிலே இந்த இலங்கை இந்திய அத்துமீறிய மீனவர் தொடர்பான பேச்சுக்கள் இடம்பெறும் என்று மீனவ சமூகம் எதிர்பார்த்திருந்தது. ஆனால் மோடி அதிலே ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தெரிவிக்காத நிலையிலே ராமேஸ்வரத்திலே சென்று இங்கே கைது செய்யப்பட்ட மீனவர்கள் விடுவித்த விவரங்கள் தொடர்பிலே அவர் கூறியிருந்தார். இது மறைமுகமாக வந்து இலங்கை அத்துமீறிய மீனவர்களை செல்லலாம் என்ற ஒரு கோரிக்கையை அவர் முன்வைத்ததாக குற்றஞ்சாட்டப்படுகிறது. இது தொடர்பில் உங்களுடைய கருத்து?
நிச்சயமாக அவ்வாறான ஒரு விமர்சனத்தை ஊடகங்கள் ஊடாக காணக்கூடியதாக இருந்தது. எம்மை பொறுத்தவரையிலே இந்திய கடற்தொழிலாளர்களுடைய அத்துமீறல்கள் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக சட்டவிரோத தொழில் முறையான இழுவை மடிப்படகு கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஒரு நாள் கூட அதற்கு அனுமதி வழங்க முடியாது என்பதிலே எங்களுடைய கட்சி செயலாளர் நாயகம் அவர்கள் இன்னும் உறுதியாக இருக்கின்றார்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக சந்திப்பு ஒன்று யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது.
யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடகச் செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த் இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார்.